சட்டம் ஒு மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது பொதுமக்கள் அமைதியாக வாழ முடியாத சூழ்நிலை இருக்கிறது அதையெல்லாம் திசை திருப்பவே தமிழக முதல்வர் பல்வேறு கருத்துக்களை கூறி வருகிறார் கே பி முனிசாமி குற்றச்சாட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே சூழகிரியில் என்கிற திம்மராஜ் தலைமையில் மாற்று கட்சியிலே இருந்து விலகி ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இளைஞனர் இந்த நிகழ்ச்சியில் அதிமுக துணை பொதுச்செயலாளர் கே பி முனுசாமி கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் முன்னாள் அமைச்சர் பி பாலகிருஷ்ண ரெட்டி ஆகியோர் கலந்து கொண்டனர் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த கே பி முனுசாமி இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் எதை எதையெல்லாம் போராடி வெற்றி பெற முடியவில்லையோ அதையெல்லாம் முன்னிறுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் அவரது நான்கு ஆண்டு கால ஆட்சியில் தமிழகத்திற்கும் தமிழக மக்களுக்கும் எந்த விதமான பயனுள்ள திட்டங்களையும் அவர் கொண்டு வரவில்லை அது இல்லாமல் சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது பொதுமக்கள் அமைதியாக வாழ முடியாத சூழ்நிலை இருக்கின்றது அதையெல்லாம் நிஜத்திற்கவே பல்வேறு கருத்துக்களை அவர் கூறி வருகிறார் என்றார் மு ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளில் எந்த ஒரு வாக்குறுதியையும் முழுமையாக நிறைவேற்றவில்லை ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறது என்று சொன்னார் தேர்தல் முடிந்த உடனே அனைத்து குடும்பங்களுக்கும் வழங்கப்படும் என்றுதான் தேர்தல் அறிக்கையில் கூறினார் இருபது வாக்குறுதிகளில் எதையுமே நிறைவேற்ற முடியாமல் கத்தளித்துக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கும் மீண்டும் வெற்றி பெறுவதற்கும் தேவையில்லாத கருத்துக்களை எல்லாம் முன்வைத்து மக்களை ஏமாற்றக்கூடிய வேறுகளை செய்து வருகிறார் மக்கள் ஏமாற மாட்டார்கள் என்பது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மீண்டும் அதிமுகவை மக்கள் வெற்றி பெற வைப்பார்கள் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தில் நீண்ட காலமாக பணியாற்றிய கேடிஆர் என்கிற கே சிவராஜ் அவர்களும் ஊராட்சி மன்ற தலைவர் முனி கிருஷ்ணப்பா அவர்களும் அவரோடு இணைந்து பணியாற்றிய திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகளும் கடந்த வாரம் கழகத்துடைய பொதுச் செயலாளர் குரிய எடப்பாடியார் அவர்கள் சேலம் இல்லத்திலே அவர்கள் முன்னிலையில் இயக்கத்தில் இருந்தார்கள் அதைத் தொடர்ந்து அவரோடு இணைந்து பணியாற்றக்கூடிய கூழகிரி ஒன்றிய மற்றும் வேப்பனப்பள்ளி பகுதியில் இருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் இன்று கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் இன்று இயக்கத்தில் வைத்தார்கள் அதே போல் மருதாண்டப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த ஊராட்சியைச் சேர்ந்த வேணு அவர்களும் வெங்கடேஷ் அவர்களும் சிவா அவர்களும் அவர்கள் இன்று இயக்கத்தில் அவர்கள் ஒரு இரநூத்தி ஐம்பது பேரோடு இயக்கத்தில் இருந்தார்கள் அப்படி இணைந்தவர்களை வரவேற்று அவர்களை வாழ்த்தி நடைபெற்ற இந்த கூட்டம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் முன்னோடி கொள்கையை ஏற்காதால ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியை வந்து மத்திய அரசு விடுவிக்கிறார் இதை எந்த உச்ச நீதிமன்றத்தான் ஆட இருக்கும் என இது குறித்து இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் எதை எதையெல்லாம் அவர்களால் போராடி வெற்றி பெற முடியவில்லையோ அதையெல்லாம் முன்னிறுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் அவரது நான்காண்டு கால ஆட்சியில் தமிழகத்திற்கு தமிழக மக்களுக்கு எந்த விதமான பயனுள்ள திட்டங்களையும் அவர் கொண்டு வரவில்லை அப்படி கொண்டு வரவத கொண்டு வராதோடு மட்டுமல்லாமல் சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் மக்களும் அமைதியாக வாழ முடியாமல் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது அதையெல்லாம் எல்லாம் திசை திருப்பதற்காகத்தான் இது போன்ற கருத்துக்களை இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லிக்கொண்டிருக்கிறார் இருக்கக்கூடிய கல்வியை மாநிலப்பட்ட மாற்றாவிட்டால் தாழ்த்தப்பட்டது எட்டாம் கடியாக மாறும் அமையப்பட்டு நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சியில முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் ஏற்கனவே சொன்ன கருத்து இதோடு நான் ஒப்புடுகிறேன் அவர் நான்காண்டு காலத்தில் சாதிக்க முடியாத மக்களுக்கு தொண்டு செய்யாத காரணத்தினால் இது போன்ற உணர்வுகளை தூண்டக்கூடிய கருத்துக்களை சொல்லி தன்னை தப்பித்துக் கொள்வதற்காக அவர் முயற்சி கொண்டிருக்கிறார் அவ்வளவுதான் நான்கு ஆண்டு காலம் ஆட்சி முடிஞ்சிருச்சு ஆனால் இந்த நிலையில இப்போ வந்து ஆரணி எம்எல்ஏனால் சேவூர் ராமச்சந்திரன் அவர் வீட்டு வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை வருமானத்தில் அதிகமாக சொத்து சேர்த்ததாக வந்து வழக்கு பண்ணி கொடுப்பாங்க எவ்வளவு ஒரு சந்தர்ப்பவாத ஆட்சியாக இருக்கும் பாரு ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டு காலம் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக அதிகமான சொத்துக்களை சேர்த்துட்டு லஞ்ச ஒழிப்புத்துறையை அனுப்பியிருக்கிறார்கள் ஏற்கனவே எங்களுடைய பொதுச் செயலாளர்கள் இதற்கு கண்டித்து ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள் அதை அவரோடு தொடர்ந்து நானும் இந்த ஆட்சியை கட்டிக்கிறேன் மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் இந்த முறை வந்து மூன்று சதவீதம் மின்கட்டணத்தை உயர்த்தணும்னு பரிந்து மின்வாரியத்தை பரிந்துரைத்திருக்கிறதா ஒரு தகவல் ஒரு ஒவ்வொரு ஆண்டும் மின்கட்டணம் உயர்ந்துட்டே இருக்கு கடந்த முறை ஜூலை மாதம் கடந்த ஆண்டு நாற்பத்தி எட்டு சதவீதம் மின்கட்டணம் உயர்ந்தது மாத மாதம் மின் கணக்கீடு செய்யப்படும் சொன்னாங்க ஆனா ஆண்டாண்டு ஒவ்வொரு ஆண்டும் மின்கட்டணம் உயர்ந்துட்டே இருக்கு அவர் கொடுத்த ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளில் எந்த வாக்குறுதியும் முழுமையாக நிறைவேற்றவில்லை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் என்று சொன்னார் அல்லவா அவர் தேர்தல் முடிந்தவுடனேயே அனைத்து குடும்ப உறுப்பினர் உள்ள தலைமை பொறுப்பில் இருக்கின்ற அந்த சகோதரிகளுக்கு ஆயிரம் ரூபாய் அனைத்து குடும்பங்களுக்கும் வழங்கும் என்றுதான் தேர்தல் அறிக்கையில் சொன்னார் அப்படி கொடுப்பதை இரண்டு ஆண்டுகள் கழித்து ஆண்டுகளை கழித்து தான் கொடுத்தார் அப்படி கொடுத்தது கூட பல்வேறு காரண காரியங்களை சொல்லி விட்டார் இப்படி கொடுத்த ஐநூற்றி இருபது வாக்குறுதிகளில் எதையுமே நிறைவேற்ற முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் அதிலே தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கும் மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தேவையில்லாத கருத்துக்களை எல்லாம் முன்னிறுத்தி மக்களை ஏமாற்ற முடிவு செய்து கொண்டிருக்கிறார் மக்கள் நிச்சயமாக ஏமாற்றம் வந்தார்கள் அதற்கு இதுவே எடுத்துக்காட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர்கள் இன்று விலகி அண்ணா திராவிட முன்னேற்றங்களை இணைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் அவர்களுடைய ஆட்சியும் அவருடைய நடவடிக்கையும் பிடிக்காமல் தான் வந்திருக்கிறார்கள் எனவே வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக மீண்டும் மக்கள் எங்களுக்கு ஆதரவளித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தரப்பிலே இருக்கின்ற கூட்டணியை வெற்றி பெறச் செய்து மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக எங்களுடைய எடப்பாடி எடப்பாடியார்கள் வருவார்கள் என்பதை தெரிவித்துக் சோதா ஒப்புதலுக்கு உச்ச நீதிமன்றம் கால நிர்ணயம் விதிச்சிருந்தாங்க இந்த கால நிர்ணயம் விதிக்கிறது தொடர்பாக குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்திடம் கேள்வி எழுப்பி உச்ச நீதிமன்றமும் குடியரசுத் தலைவரும் ஸ்டாலின் எட்டு மாநில முதல்வர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க மாநில சுயாட்சியை பாதுகாக்கும் அப்படிங்கிற மாதிரி குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பில் அவருக்கு எழுந்த சந்தேகங்களை மீண்டும் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளுக்கு வினாவாக வைத்திருக்கிறார் அந்த வினாவிற்கு அவர்கள் என்ன பதில் சொல்லுகிறார்கள் என்பதை எதிர்பார்க்காமலேயே இதிலும் அரசியல் செய்ய அவர் ஆசைப்படுகிறார் திரு ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக அவர் ஏமாறுவார் என்பதை தெரிவித்தார்